தூர கிழக்கு கர ஓரந்தா தாழ பறந்து வரும் மேகம்தான் உன்கிட்ட சேராதோ என் பாட்ட கூறாதோ, ஒன்னாக நாம் கூடும் சந்தர்ப்பம் வாராதோ, உன் கூட நானும் சேர ஒத்த காலில் நின்னேனே, சென்னார கூட்டத்தோடு சேதி ஒன்னு சொன்னேனே. கண்ணாலும் காட்சி எப்போது என்னாலும் என் நேசம் தப்பாது. நாம மரத்தின் கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல.